ராதே கிருஷ்ணா. நமசபாயி. பகவான் நம்மீது உள்ள கருணையினால அவதரிக்கிறான் அப்படின்லாம் சொன்னேன் இல்லையா? எப்படி அவதரிக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, அவனோட திருமேனி சுத்த சாத்விகமான திருமேனி. அந்த திருமேனியோட தான் அவதரிக்கிறார் பரமாத்மா. இந்த சுத்த சாத்விகமான திருமேனி நம்மை போன்ற ஜீவாத்மாக்களுக்கு அமைவதே இல்லை. நமக்கு ரஜோகுணம் தமோ குணம் இதெல்லாம் சேர்ந்து தான் நம்மளோட உடம்பான சரீரமானது இருக்கு. சத்துவகுணத்தை நாம தேடி தேடி அலைய வேண்டியிருக்கு. ஏகப்பட்ட நியமங்கள் இருக்கு. அதுக்கு ஆகாரத்துல சுத்தி வேணும்னு சொல்லியிருக்கு. எவ்வளவோ நியமங்கள் நிறையா சொல்லப்பட்டிருக்கு. தமோகுண ரஜோகுணத்தை குறைத்து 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 சாத்விகத்தை விருத்தி பண்ணிக்கணும். அப்படி விருத்தி பண்ணிண்டு பகவானை அடைந்து சேவித்து உயர்ந்த கதியை அடைய வேண்டும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பகவான் சுத்த சாத்விகமயனாக இருக்கிறதுனால அவனை தியானம் பண்ணினால் அந்த ரஜோகுணம் தமோ குணங்கள்லாம் போயிடுறது. இது அந்த பிரம்மாவின் இடத்துல வேதங்களை கொடுத்தும் அதை அவர் தொலைத்த போது மீட்டு கொடுத்தும் உணர்த்துறார் பரமாத்மா. எவ்வளவு கஷ்டப்பட்டு அத்தியனம் பண்ண வேதம் அதை தொலைத்தார் பிரம்மா. அந்த வேதத்தை மது அப்படிங்கிற ஒரு அர அசுரனும் கைடபன் அப்படிங்கிற ஒரு அசுரனும் அபர அபகரிச்சுண்டு போயிட்டா. மது அப்படிங்கிறவன் ரஜோகுணத்துக்கு சொரூபமா இருக்கிறவன், கைடபன் தமோ குணத்துக்கு உருவகமா இருக்கக்கூடியவன். பிரம்மா பகவானை பிரார்த்தனை பண்ணார். சாத்விகமயமான அந்த பிரார்த்தனைக்கு இறங்கி போனார் பகவான். தமோ குணமாகிற கைடபனையும் ரஜோகுணமாகிற மதுவையும் அழித்து வேதத்தை மீட்டு பிரம்மா கையில கொடுக்கிறார். ஆகையினால நம்மிடத்துல தமோகுணம் ரஜோகுணம் இரண்டும் அசுரர்கள். அவர்களை விரட்ட நாம் சுத்த சத்தி சாத்விகமான மூர்த்தியா இருக்கக்கூடிய பகவானை மனதுல பிரதிஷ்டை பண்ணணும். ஆக மது கைடப விருத்தாந்தத்திலிருந்து நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, பகவான் அவதார காலத்துல என்னென்னலாம் பண்ணினாரோ அது மொத்தமும் நம்ம உடம்புல இருக்கு. அதை எடுத்து ஒவ்வொரு சரீரத்திலையும் உடம்புலையும் சேர்த்து சேர்த்து அன்வயம் பண்ணி பார்த்தோம்னா வெளியில ச சரித்திரமா நடந்ததெல்லாம் இப்போ இந்த லோகத்துல நம்முடைய சரீரத்துல நடக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஆகையினால நமக்கு நன்மை பயக்கக்கூடியவன், எதிர்காலத்துல க்ஷேமத்தை உண்டு பண்ணக்கூடியவன், அக்னிக்கு அந்தர்யாமியாக இருக்கும்படியான அந்த விஷ்ணு. ஆகையினால பகவானாகிற விஷ்ணுவுக்கு புரோஹிதன் அப்படின்னு பேரு. அதைத்தான் சொல்ல வந்தேன். இதை நான் இதை வேதங்கள் எல்லாம் சொல்றது, கர்மகாண்டம் சொல்றது, பிரம்மகாண்டம் சொல்றது, ஈஷாவாஸ்ய உபனிஷத் சொல்றது. பதினெட்டு மந்திரங்கள் கொண்ட இந்த ஈஷாவாஸ்ய உபனிஷத் தான் பிற்காலத்துல பகவத்கீதையா உருவாச்சு. அதுல மோட்ச சந்நியாச யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினெட்டாவது அத்தியாயம். யஜுர்வேதத்துல அக்னியே என்னை நல்ல மார்க்கத்துல அழைச்சிண்டு போ அப்படின்னு வேதம் சொல்றது. நீதான் அழைச்சிண்டு போக வேணும் அப்படின்னு வேதம் சொல்றது. அந்த பகவான் தான் நம்மை நல்ல மார்க்கத்துல அழைச்சிண்டு நம்மளை கூட்டின்னு போகக்கூடியவர். பகவானை வித்வான் அப்படின்னு கொண்டாடுறது வேதம். எல்லாம் தெரிந்தவன் வித்வான், நன்கு எல்லாத்தையும் உணர்ந் உணர்ந்தவன் வித்வான், உணர்த்தக்கூடியவன் வித்வான். புரோகித சப்தத்துக்கும் இப்படி யஜுர்வேதத்துல விளக்கமே கிடைக்கிறது. அதைத்தான் கடைசியா நம்ம சொன்னோம். அதற்கு மேல வேதம் பிரார்த்திக்கிறது, என்னிடத்துல இருக்கக்கூடியான பாவ கு குவியல்கள் அதையெல்லாம் நீக்குவாயாக அப்படின்னு வேண்டிக் கொள்றது வேதம். பாவத்துக்கு ஏனஹா அப்படின்னு சப்தம். ஏனஹா அப்படின்னா மூன்று விதமான பாவங்கள் சொல்லப்படுறது. அது என்னென்ன அப்படிங்கிறத நாளை அனுபவிப்போம். ராதே கிருஷ்ணா.